ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி 1, 2026. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் புதிய வருடத்திற்கான பன்மடங்கு வாழ்த்துக்கள். புதிய வருடம் நமக்காக புதிய எதிர்காலம், புதிய உற்சாகம், புதிய எண்ணங்கள், புதிய முயற்சி ஆகியவற்றின் செய்தியை கொண்டு வருகிறது. வாருங்கள், நாம் இந்த நாளை வரமான நாளாக மாற்றுவோம். நாள் முழுவதும் பாபாவிடம் வரங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த வரங்கள் சுயம் பரம சத்குருவிடமிருந்து நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. இந்த வரங்கள் அதிர்ஷ்டசாலி ஆத்மாக்களான சிலருக்கு மட்டுமே கிடைக்கப்பெறுகின்றன. யார் தனது புத்தியினை வீணான விஷயங்களிலிருந்து விடுவித்து முழுமையாக தூய்மையாக்கி சுயமரியாதையால் நிறைத்து கொண்டார்களோ அவர்களுக்கே வரங்கள் கிடைக்கப்பெறுகின்றன. எனவே புதிய வருடத்தினை புதிய எண்ணங்களோடு துவக்கி வைப்போம். நாம் அனைவரும் அறிவோம், எந்த ஒரு காரியம் செய்ய துவங்கும் போதும் நமக்கு எப்படிப்பட்ட எண்ணங்கள் மனதில் இருக்கின்றனவோ அதன் தாக்கம் முழு கர்மத்திலும் இருக்கிறது. அதாவது விதையை போன்றே மரம் என்பது போல எண்ணத்தை போன்றே காரியம் அமைகிறது. வருடத்தின் முதல் நாளாகிய ஜனவரி 1ஆம் தேதி காலையிலிருந்தே நாம் எப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்குவோமோ அவற்றின் தாக்கம் முழு வருடத்திலும் இருக்கும். நீங்கள் 7 நாட்கள் தொடர்ச்சியாக உயர்ந்த எண்ணங்களை உருவாக்குவீர்களானால் அவை உங்களது வாழ்க்கையையே மாற்றக்கூடியவையாக ஆகிவிடும். நீங்களே உங்களது எண்ணங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். சில சுயமரியாதையின் எண்ணங்கள், சில தனது வாழ்க்கையை மாற்றுவதற்கான எண்ணங்கள், சில உலக மாற்றத்தின் காரியத்திற்கான எண்ணங்கள். தனக்காக எண்ணத்தை உருவாக்குங்கள். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். இந்த முழு வருடமும் நான் மிகுந்த சக்தி வாய்ந்தவனாக இருப்பேன். எனக்கு எந்த விதமான பயமும் இல்லை. ஏதோ பிளாக் மேஜிக், தந்திரம், மந்திரம் ஆகிய எவையுமே என் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. எண்ணத்தை உருவாக்குவோம். நான் வெற்றி ரத்தினமாவேன். இந்த வருடத்தில் நான் முழுமையாக மாயாவை வெற்றியடையப் போகிறேன். நான் ஒரு மகான் ஆத்மா ஆவேன். நான் இஷ்ட தெய்வமாவேன். இப்படிப்பட்ட சுயமரியாதைகளை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். அவற்றை சிந்தனையில் கொண்டு வருவோம். ஒருவேளை நாம் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை என்றால் உறுதியான எண்ணம் வைப்போம். இந்த முழு வருடத்திலும் நான் எப்போதும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறேன். நாம் அவ்வப்போது குழப்பங்களில் மாட்டிக்கொள்கிறோம் என்றால் இப்போது உறுதியான எண்ணம் வைப்போம். நான் பெருமிதத்தில் இருக்க வேண்டுமே தவிர பதற்றத்தில் இருக்கக்கூடாது. நானோ பிறருடைய பதற்றங்களையும் நீக்க வேண்டும். கவலைகளையெல்லாம் பாபாவிடம் ஒப்படைத்துவிட்டு கவலையற்ற ராஜாவாகி வாழ்க்கையை வாழ்வோம். மேலும் உலக நன்மையின் காரியத்தை செய்வதற்காக ஒவ்வொரு நாளும் 5 நிமிடங்களோ 10 நிமிடங்களோ நான் உலக நன்மையாளர் என்ற சொரூபத்தில் நிலைத்திருந்து முழு உலகிற்கும் உயர்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்வோம். தடைகளை அழிப்பவராகி அனைவரது தடைகளையும் அழித்திடுவோம். சேவைகளில் நான் மற்றும் எனது என்பதை தியாகம் செய்வோம். இப்படிப்பட்ட அழகான எண்ணங்களால் நமது எதிர்காலத்தை மிகுந்த அழகானதாக ஆக்குவோம். கூடவே கடந்த காலத்தை மறந்து கொண்டே செல்வோம். சில தோல்விகள் கிடைத்தன, சில விஷயங்கள் நிராசையில் முடிந்தன, அவற்றை மறந்து விடுவோம். அவற்றிடமிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு வரக்கூடிய காலகட்டத்திற்காக அதனை நமது விவேகமாக மாற்றிவிடுவோம், நமது சக்தியாக ஆக்கிவிடுவோம். அதாவது அந்த படிப்பினையை பயன்படுத்தினால் நமது தவறுகள் கூட நமக்கு நன்மை செய்யக்கூடியவையாக ஆகிவிடும். கூடவே ஏதோ துக்கமான சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது என்றால், அது மனதின் திரையில் பதிந்து கிடக்கிறது என்றால், இந்த வருடத்தில் அதனை முழுவதுமாக அழித்து விடுவோம். மறப்பதில் தான் நன்மை இருக்கிறது. நாம் கடந்த காலத்தை மறக்கவில்லை என்றால் இப்போது கிடைத்திருக்கக்கூடிய அழகான விஷயங்கள் நமது மனதின் திரையில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. எனவே வாருங்கள், இந்த புதிய வருடத்தினை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்வோம். இந்த உலகில் பாபாவின் வெளிப்பாடு ஏற்பட வேண்டும். மகான் ஆத்மாக்களின் வெற்றி முழக்கம் ஏற்பட வேண்டும். யக்ஞம் தடைகளற்று நடந்து கொண்டிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சுப பாவனைகள் மற்றும் உயர்ந்த விருப்பங்களால் இந்த புதிய வருடத்தை நாம் ஒளிமயமானதாக ஆக்குவோம். மிகுந்த சுகமளிப்பதாக, வெற்றிகள் நிறைந்ததாக ஆக்குவோம். இன்றைய நாள் பாபாவிடமிருந்து வெற்றி மூர்த்தியாவதற்கான வரத்தையும் பெற்றுக்கொள்வோம். எனவே இன்று முழு நாளும் மிகுந்த அழகான அனுபவங்களில் நிலைத்திருப்போம். வெற்றி எனது பிறப்புரிமையாகும். இந்த வருடத்தில் ஒவ்வொரு நாளும் எனக்கு மிக அழகாக இருக்கும். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இந்த எண்ணங்களை திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளும் ரிப்பீட் செய்வோம். மேலும் பாபா 1000 புஜங்களோடு என்னோடு இருக்கிறார் என்று பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி.